இணைந்திருக்கின்றோம் இன்றைய பத்திரிகைகளின் ஊடான பகுதியூடாக. இன்றும் யாழ் குடாநாட்டிலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய பத்திரிகைகளுடைய செய்திகளைத்தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே முதலிலே வந்து இன்றைய நாளுக்குரிய பிரதான நான்கு பத்திரிகைகளுடைய தலைப்பு செய்திகளையும் பார்க்கலாம். இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையுடைய பிரதான தலைப்பிடலாக இருப்பது சமஷ்டி அடிப்படையிலான தீர்வுக்கு தமிழகத்தின் ஆதரவு கோர முடிவு, திருமாவளவனுடன் தமிழ் தேசிய பேரவை சந்திப்பு. தமிழகத்தில் உள்ள அனைத்து தரப்புகளையும் தமிழ் தேசிய பேரவை அணுக திட்டமிட்டுள்ளது என தெரிவித்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசம் இறைமையுடனான சமஷ்டியை கோர தமிழகத்தின் அனைத்து தரப்பினரும் வலியுறுத்தும் நடவடிக்கையின் ஒரு கட்டமாக தொல் திருமாவளவனுடன் சந்திப்பு அமைந்தது என கூறியிருக்கிறார். தமிழ் தேசிய பேரவையினர் இந்திய பாராளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான தொல் திருமாவளவனை நேற்று யாழ்ப்பாணத்தில் சந்தித்து கலந்துரையாடியதாக அந்த செய்தி ஈழநாட்டினுடைய பிரதான செய்தி. வலம்புரியினுடைய இன்றைய பிரதான செய்தி, பல மில்லியன்கள் செலவழித்து மத்தள விமான நிலையமாக பலாலியை மாற்ற முடியாது, அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. பல மில்லியன் ரூபாய் பணத்தை செலவழித்து பலாலி விமான நிலையத்தை மத்தள விமான நிலையம் போல் மாற்ற முடியாது என கடற்றொழில் அமைச்சர் இனா சந்திரசேகர் தெரிவித்திருக்கிறார் என்று ஒரு செய்தி பிரதான இடத்தை பிடித்திருக்கிறது. அடுத்து மன்னாரில் தொடர்ச்சியாக இடம்பெற்ற காற்றாலைக்கு எதிரான போர் நேற்றுடன் நிறைவுக்கு வந்தது. மன்னார் ஆயர் தலைமையில் மாவட்ட செயலரிடம் மனு. மன்னாரில் நூறு நாட்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த காற்றாலை மின் திட்டத்துக்கு எதிரான போராட்டம் நேற்று மாலையுடன் நிறைவுக்கு வந்ததாக இங்கே கூறப்பட்டிருப்பதாக அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. போராட்டத்தை முன்னின்று நடாத்தி வந்த மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் மார்க்கஸ் அடிகளார் இது தொடர்பில் ஊடகங்களிடம் தெரிவித்ததாவது, மன்னாரில் அமைக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த நூற்று ஐந்து நாட்களாக இடம்பெற்ற போராட்டத்தை இன்று நிறைவு செய்வதற்கு தீர்மானித்துள்ளோம். ஜனாதிபதி அனுர அமைச்சரவை ஊடாக வெளியிட்ட அறிவிப்பு தொடர்பில் நாங்கள் பரிசீலனைகளை மேற்கொண்டோம். நாங்கள் எத்தகைய கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டோமோ அவை நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. ஆதலால் நூற்று ஐந்தாவது நாளான இன்றுடன் நமது போராட்டத்தை நிறைவு செய்வதாக நாங்கள் தீர்மானித்துள்ளோம். கனியமணல் அகழ்வுக்கு தடை விதிக்க வேண்டும் என்ற எங்களின் கோரிக்கையை முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்வதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. கனியமணல் தொடர்பில் தேசிய கொள்கைகள் வெளிவர உள்ளன என்ற தகவல் எமக்கு கிடைத்துள்ளது. அது நிறைவேறும் என நம்புகின்றோம் என்றார். போராட்டக் குழுவின் சார்பில் மன்னார் மாவட்ட செயலருக்கான கனகேஸ்வரனிடம் மனு ஒன்றும் வழங்கப்பட்டது. இதன்போது மன்னார் மறைமாவட்ட ஆயர் எஸ் ஞானப்பிரகாசம் ஆண்டகை, மன்னார் மூர்வீதி ஜும்மா பள்ளி பிரதம மௌலவி எம் அசீம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள் என்று அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது.
இது முக்கிய செய்தியாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் பத்தினுடைய பிரதான செய்தியை பார்த்தால், செம்மணி படுகொலை குற்றவாளிகள் அனுர ஆட்சியிலும் தப்பி பிழைப்பு, மாற்றத்தை எதிர்பார்த்தோம் ஏமாற்றத்தை தராதீர்கள், தண்டனையற்ற கலாசாரத்தை ஒழியுங்கள் சிறிநேசன் எம்பி என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. செம்மணி படுகொலைகளுடன் தொடர்புடைய இராணுவ அதிகாரிகள் இருவருக்கு பிரிகேடியர்களாக பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளமை இந்த நாட்டில் குற்றவாளிகள் தண்டனையிலிருந்து தப்பிக்கும் போக்கை காண்பிப்பதாக கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சிறிநேசன், போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள் மற்றும் பாலியல் பலாத்காரங்கள் உள்ளிட்ட மோசமான குற்றங்களுடன் தொடர்புடையவர்களுக்கு தண்டனை வழங்குவதற்கு பதிலாக பதவி உயர்வுகளை வழங்குவதால் இந்த நாடு ஒருபோதும் முன்னேறாது என்று அவர் குறிப்பிட்டிருப்பதாக பிரதான செய்தி தினக்குரல் பத்திரிகையிலே அமைந்திருக்கிறது. இவைதான் இன்றைய நான்கு பத்திரிகைகளிலும் வந்து நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கின்ற பிரதான தலைப்பிடல்கள். ஆகவே நான்கு பத்திரிகைகளிலும் வித்தியாசமான தலைப்பிடல்கள் இன்றைய நாளிலே அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஈழநாட்டிலே வந்து சமஷ்டி அடிப்படை தீர்வுக்கு தமிழக ஆதரவு என்கிற செய்தி, வலம்புரியிலே வந்து பலாலி விமான நிலையம் தொடர்பான செய்தி, அதை மத்தள விமான நிலையமாக மாற்றி மாற்ற முடியாது. அதான் மத்தள விமான நிலையமாக பலாலி விமான நிலையத்தை மாற்ற முடியாது. ஏனென்றால் மத்தள விமான நிலையம் என்ற பயன்பாட்டில் குறைவான ஒரு செயற்பாட்டை கொண்டிருப்பதனால் மில்லியன் கணக்கில் செலவழித்து பலாலியை அவ்வாறு மாற்ற முடியாது என்கிற ஒரு செய்தி. உதயநிலைய காற்றாலை தொடர்பான மன்னார் செய்தி பார்த்தோம். தினக்குரலிலே செம்மணி படுகொலை தொடர்பான நான்கு வித்தியாசமான தலைப்பிடல்கள். தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கலாம். இனி வலம்புரி பத்தினுடைய முன்பக்க செய்திகளை இணைத்துக் கொள்ளலாம். வலம்புரியினுடைய முன்பக்க செய்திகளை பார்க்கின்ற பொழுது, மன்னார் காற்றாலைக்கு எதிரான போராட்டம் நிறைவு, நாங்கள் ஏற்கனவே பார்த்த ஒரு செய்திதான். தமிழ் மக்கள் நிரந்தர தீர்வை பெற மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுங்கள், தொல் திருமாவளவனிடம் முன்னறி முன்னணி வலியுறுத்து என்கிற செய்தி. தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிரந்தர தீர்வினை பெற இந்திய மத்திய அரசுக்கு தமிழக அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்கிறவாறு முன்னணி வலியுறுத்தி இருப்பதாக அந்த செய்தி. மருந்து சீட்டியை தெளிவாக எழுதுக இலங்கை மருத்துவ சபை என்கிற செய்தி. மருந்து சீட்டியை தெளிவாக எழுத வேண்டும் என்கிற ஒரு விடய விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. போதைப்பொருளுடன் யாழ் நகரில் மூவர் கைது. யாழ் நகர் பகுதியில் இருபத்தைந்து கிராம் கேரள கஞ்சா மற்றும் இருபது போதை மாத்திரைகள் என்பவற்றுடன் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபராக ஜி எம் எச் புத்திக்க நியமனம். வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபராக ஜி எம் எச் புத்திக ஸ்ரீவர்த்தன நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்கிற ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. வவுனியா தேசிய கல்வியற் கல்லூரியில் நாற்பது ஆசிரிய மாணவர்கள் திடீர் சுயநத்தால் பாதிப்பு. நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை அதிகாலை முதல் மாணவர்களுக்கு திடீர் காய்ச்சல் மற்றும் வாந்தி போன்ற விடயங்கள் இருந்ததாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
அவை இந்த விடயம் தொடர்பான செய்தியும் இங்கே அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதையடுத்து ஏழு மாணவர்கள் வவுனியா பொது வைத்தியசாலையே சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். சிலர் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்றிருக்கிறார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. சுவையினுடன் இந்த சில மாணவர்கள் வீடுகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றவாறு அந்த செய்தி. தர்மபுரம் கல்லாறில் ஐஸ் போதையுடன் ஒருவர் கைது என்கிற ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இதுவும் முக்கிய செய்தியாக அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கலாம், உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். இன்றைய விளம்பரனுடைய உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற பொழுது, நெடுந்தீவு ஒன்பதாம் வட்டார பகுதியில் உள்ள பாவனையற்ற காணியிலிருந்து துப்பாக்கி ஒன்று போலீசாரால் மீட்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. எம்முடன் விளையாட வேண்டாம், எதிர்க்கட்சிகளை எச்சரிக்கும் டில்வின் என்ற செய்தி காணப்படுகிறது. அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்காக எதிரணிகளால் ஐயாயிரம் பேரை திரட்ட முடியும் எனில் அரசாங்கத்தை பாதுகாப்பதற்காக ஐம்பதாயிரம் பேருடன் களமிறங்கக்கூடிய வலுவான அரசியல் கட்டமைப்பு எம்பசம் உள்ளது என்று ஜேவிபியின் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி. மாநசபை தேர்தலிலும் எதிர்க்கட்சிகள் தோற்கடிக்கப்படும் உறுதிப்பட தெரிவித்தார் அமைச்சர் பிமல். நாட்டில் மாநசபை தேர்தல்கள் நிச்சயமாக நடாத்தப்படும் என சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி. அதே போன்று கட்டமிடப்பட்ட செய்திகள் காணப்படுகின்றன. அதே போன்று இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதனால் சில ஆக்கங்களும் காணப்படுகின்றது. அடம்பன் கொடியும் திரண்டால் மெடுக்கு என்பார்கள். தமிழர்களாகிய நாமும் அடம்பன் கொடிதான், ஆனால் திரள் அதற்கு திராணி இல்லாமல் அடம்பன் கொடியை ஆங்காங்கே மண்டி கிடக்கிறோம் என்கிற ஒரு ஆக்கம் அபிமன்யுவினுடைய ஆக்கம் காணப்படுகிறது. அவை நாங்கள் திரள்வதற்கு, அதாவது அடம்பன் கொடி போன்று திரளாமல் நாங்கள் ஆங்காங்கே மண்டி கிடக்கிறோம் என்கிற செய்தியாக அது ஒரு ஆக்கமாகவும் காணப்படுகிறது. சென்னை அணியிலிருந்து விடைபெற்றார் ஜடேஜா என்கின்ற ஒரு விளையாட்டு செய்தியும் காணப்படுகிறது. இலங்கைக்கு எதிரான ஒரு நாள் தொடரை வென்ற பாகிஸ்தான் என்கிற தலைப்பிலும் ஒரு விளையாட்டு செய்தி. வியாசர் பதில்கள், ஆலடி மாநாடு போன்ற ஆக்கங்கள் காணப்படுகின்றது. அடுத்து எங்கள் வீட்டு குப்பை ஏன் வீதிக்கு செல்ல வேண்டும் பேராண்டி என்கின்ற ஒரு ஆட்சியினுடைய அறிவுரை என்ற தலைப்பிலும் ஒரு ஆக்கம். இவ்வாறு பல ஆக்கங்கள் இன்றைய நாளிலே உட்பக்கங்களே காணக்கூடியதாக காணக்கூடியதாக இருக்கிறது. நீரிழிவு நிலை உள்ளவர்கள் உண்ணக்கூடிய ஆரோக்கியமான உணவு வகைகள் தொடர்பான ஆக்கமும் காணப்படுகின்றது. பிரதி பொலிஸ் மா அதிபர் பதவி நீக்கம். பிரதி பொலிஸ் மா அதிபர் லலித் பத்திநாயக்க ஒழுக்காற்று நடவடிக்கை காரணமாக பிரதி பொலிஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி. போதைப்பொருளுடன் நாற்பது பேர் கைது என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இந்த சம்பவம் கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் ஒரு மாதத்தில் ஐஸ் மற்றும் போதைப் பொருட்களுடன் நாற்பது பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருப்பதாக அந்த செய்தி. சின்மீன்களுக்கான விலையிலே திருத்தம். சின்மீன்களுக்கான அதிகபட்ச சில்லறை விலைகளை திருத்தி வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி டுனா நானூற்றி இருபத்தைந்து கிராம் முன்னூற்று எண்பது ரூபாவுக்கும், மெஹரல் நானூற்றி இருபத்தைந்து கிராம் நானூற்று எண்பது ரூபாவுக்கும், ஜாக் மெஹரல் நானூற்றி இருபத்தைந்து கிராம் ஐநூற்று அறுபது ரூபாவுக்கும் திருத்தம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுவதாக அந்த செய்தி. நாமல் சுமந்திரன் சந்திப்பு. பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மற்றும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருப்பதாக ஒரு செய்தி. மதுபான சாலை அனுமதி பத்திர மோசடி பகிரங்கப்படுத்தப்படும் என்கிறது அரசு என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. செல்வச்சந்நிதி ஆலய சூழலில் சுகாதார நடைமுறைகள் மீறல் இருவருக்கு அபராதம் என்கிறவாறு ஒரு செய்தி. தொண்டமனாறு செல்வச்சந்நிதி ஆலய சூழலில் சுகாதார சீர்கேடுடன் பானிபூரி விற்பனை செய்தவருக்கு உணவக உரிமையாளருக்கும் பருத்தித்துறை நீதிமன்றால் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டிருக்கிறதாக அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. உளவு இயந்திரம் விபத்து, சிறுவன் உயிரிழப்பு. பொலனறுவை மனம்பிட்டிய மலிதேவபுர பகுதியில் தனது தாத்தாவுடன் வயலுக்கு சென்ற பதினைந்து வயது சிறுவன் உளவு இயந்திரம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்திருக்கிறார். விபத்தில் காயமடைந்த சிறுவனின் தாத்தாவும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்று முன்தினம் இரவு ஏழு முப்பது மணியளவில் சிறுவன் தனது தாத்தாவுடன் வயலுக்கு சென்று வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது அவர்கள் பயணித்த உளவு இயந்திரம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மனம்பிட்டிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பி ஜி எஸ் ஜி அரியரட்ன தலைமையிலான அதிகாரிகள் குழு இந்த சம்பவம் குறித்து விசாரணைகளை முன்னெடுத்திருக்கின்றனர் என்று அந்த செய்தி. பாடசாலைக்கு அருகில் போதை மாத்திரை விற்ற இளைஞன் அதிரடி கைது. பாடசாலைக்கு அருகில் போதை மாத்திரைகளை விற்பனை செய்த இளைஞன் ஒருவர் ஹொரணை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. காதலால் நேர்ந்த கொடூரம், சிறுமி படுகொலை, இளைஞன் தற்கொலை. கம்பளையில் பதினாறு வயது சிறுமியை கூரிய ஆயுதத்தால் தாக்கி படுகொலை செய்த குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த இருபத்தெட்டுடைய வயது இளைஞன் தனது வீட்டில் உயிர் மாய்த்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, கம்பளையைச் சேர்ந்த பதினாறு வயதான சிறுமியொருவர் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இரவு கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் காதல் விவகாரத்தால் கொலை இடம்பெற்றுள்ளதாகவும் காதலனை கொலை செய்ததாகவும் கூறி இருபத்தெட்டு வயதுடைய காதலனை காதலனை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுத்திருந்தனர். அந்த நிலையில் குறித்த காதலன் தனது வீட்டில் விபரீத முடிவெடுத்து உயிரிழந்த நிலையில் நேற்று சடலமாக மீட்கப்பட்டார். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்று அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. டெங்கு பரவும் சூழல் எண்பதாயிரம் ரூபாய் அபராதம். யாழ்ப்பாணத்தில் டெங்கு நுளம்பு பரவக்கூடிய சூழலை பேணிய காணி உரிமையாளர்களுக்கு எண்பதாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டிருக்கிறது. வல்வெட்டித்துறை நகரசபை மற்றும் பருத்தித்துறை நகரசபை எல்லைக்குட்பட்ட பிரிவுகளில் கடந்த வாரம் டெங்கு கட்டுப்பாட்டு கள விஜயம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது நுளம்பு பெருகக்கூடியவாறான சூழலினை வைத்திருந்த பத்து காணி உரிமையாளர்களுக்கு எதிராக நகரசபையின் பொது சுகாதார பரிசோதகரான பணா தினேஷ் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்தார் என்றும் இங்கே கூறப்பட்டிருக்கின்றது.
ஐந்து உணவகங்களுக்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் தண்டம் பருத்தித்துறை நகரசபை எல்லைக்குட்பட்ட வியாபார நிலையங்களில் என்கின்றவாறு அந்த செய்தி. இரு சைவ உணவகங்களுக்கு பூட்டு. வவுனியா ஹொரவப்பத்தான வீதியில் சுகாதார சீர்கேடுடன் இயங்கி இரண்டு சைவ உணவகங்கள் சுகாதார பரிசோதகர்களால் நேற்று முன்தினம் தற்காலிகமாக மூடப்பட்டதாக ஒரு செய்தி. அரசு மருத்துவ நிலையத்தின் புதிய நிர்வாக சபை தெரிவு போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவை இன்றைய வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கலாம் மற்ற பத்திரிகைகளுடைய செய்திகள் வரிசையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த ஈழநாட்டு பத்திரிகையுடைய செய்திகளை பார்த்தால் சுமந்திரனை சந்தித்தார் நாமல், அதை ஏற்கனவே பார்த்த ஒரு செய்திதான். தமிழ்நாடு கொந்தளித்தாலும் ஈழத்தமிழருக்கு விடிவில்லை, நல்லூரில் கூறினார் திருமாவளவன் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. அதாவது தமிழ்நாடு கொந்தளித்தாலும் இலங்கை தமிழர்களுக்கு விடிவு கிடைக்காது என இந்திய பாராளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான தொல் திருமாவளவன் தெரிவித்திருப்பதாக ஒரு செய்தி. கூட்டமைப்பை உயிர்ப்பிக்கும் நடவடிக்கைகள் அடுத்த மாதம், முழு முயற்சிகளில் பலர் இறங்கியுள்ளனர் என்கிறார் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் என்கிற செய்தியும் இடம் பிடித்திருக்கிறது. மதுபான சாலை அனுமதியில் மோசடி, தகவல்கள் விரைவில் வெளியிடப்படும், அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ. வவுனியா கல்வியற் கல்லூரியில் மாணவர்களுக்கு திடீர் சுகையினம், சுகாதார பரிசோதகர்கள் தீவிர விசாரணை, அதை ஏற்கனவே பார்த்த ஒரு செய்திதான். ஜனாதிபதியின் செலவினங்கள் இப்போது வெகுவாக குறைப்பு, அமைச்சர் ஆனந்த விஜயபால என்கிற செய்தி. சந்தோஷ் ஜாவை சந்தித்த சுமந்திரன் சாணக்கியன் என்கிற செய்தி. மன்னார் மின் திட்டத்துக்கு எதிரான போராட்டம் நிறைவு என்கிற செய்தி. பருத்தித்துறை மரக்கறி சந்தை இடமாற்று உடன்படாத வர்த்தகர்கள் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. பருத்தித்துறை நகரசபை மரக்கறி சந்தையை மீண்டும் பருத்தித்துறை நகரின் நவீன சந்தை தொகுதிக்கு இடமாற்றுமாறு தவிசாளரால் பருத்தித்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் அந்த செய்தி. பருத்தித்துறை துறைமுக அபிவிருத்திக்கு இந்தியாவுடன் பல சுற்று பேச்சுவார்த்தை, அமைச்சர் சந்திரசேகர் தகவல் போன்ற செய்திகள் ஈழநாட்டினுடைய முன்பக்க செய்திகள். உட்பக்கங்களை பார்த்தால் அமெரிக்கா இலங்கை இடையில் பாதுகாப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாடசாலை பரீட்சைகள் அட்டவணை வெளியீடு போன்ற செய்திகளும், எமது மக்களின் இனப்பிரச்சினை தீர்வில் அரசாங்கம் அக்கறை கொள்ளவில்லை, செல்வம் அடைக்கலநாதன் எம்பி தெரிவித்த விடயம் காணப்படுகிறது. டிஜிட்டல் பொருளாதாரத்தை உருவாக்க நாம் பக்கபலமாக செயல்பட வேண்டும், பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவிப்பு. கஞ்சா கலந்த மாவாவுடன் ஜாலில் ஒருவர் சிக்கினார் என்கிற செய்தி. பால்நிலைசார் வன்முறைக்கு எதிரான செயல்பாட்டு குழு கலந்துரையாடல், நுகேகொடை பேரணியில் ஐதேகாவும் பங்கேற்கும் என்கிற செய்தி. பிரஜாசக்தி வறுமை ஒழிப்பு தேசிய இயக்கம் ஜனாதிபதி செயலக சுற்றறிக்கைக்கு எதிர்க்கட்சி எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு. சட்டவிரோத நிறுவனங்கள் குறித்து ஒரு முறையான சட்டம் வேண்டும் என்ற தலைப்பில் ஒரு செய்தி, இதை எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மோசடிகள் உறுதி செய்யப்பட்டால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், அமைச்சர் பிமல் ரட்நாயக்க உறுதி. கூரிய ஆயுதத்தால் தாக்கி பதினாறு வயது சிறுமி கொலை, அது பார்த்த செய்திதான். சிறைச்சாலைக்குள் வைத்து கைதி மீது கொலை முயற்சி. போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கை ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு பேர் கைது, ஐம்பத்தி மூன்று பேருக்கு புனர்வாழ்வு. புறக்கோட்டையில் கடையில் தீ விபத்து போன்ற செய்திகளும் இடம் பிடித்திருக்கிறது.
போதைப்பொருள் ஒழிப்பு செயல் திட்டத்துக்கு ஆதரவு ஹிஸ்புல்லா எம்பி தெரிவிப்பு. மேலும் பல செய்திகள் இங்கே காணப்படுகிறது. எதிரணியை பெருந்தோட்ட மக்கள் கடுமையாக எதிர்க்க வேண்டும், பிரதி அமைச்சர் ஹவுசல்யா வலியுறுத்தல். ஆயிரத்தி ஐநூறு கிலோ பீடி இலை கைப்பற்றப்பட்டிருக்கின்றது என்றும் வெண்ணப்பூவின் வெள்ளமங்கர கடப்பகுதியில் நேற்று முன்தினம் முன்னெடுக்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது சட்டவிரோதமாக நாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டு கைவிடப்பட்ட முப்பத்து மூன்று பைகளில் அடைக்கப்பட்ட ஆயிரத்தி ஐநூற்று முப்பத்தொரு கிலோகிராம் பீடி இலைகள் மீட்கப்பட்டதாக அந்த செய்தி. இளைஞன் உட்பட இருவர் கைது, பதினெட்டு தொலைபேசிகள் மீட்பு. மட்டக்களப்பு போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகள் மற்றும் தாதியர்கள், மருத்துவர்கள் உட்பட பலரின் தொலைபேசிகள் மற்றும் பணம் என்பவற்றை திருடி வந்த இருபத்தி மூன்று வயது இளைஞன் ஒருவரையும் தொலைபேசி விற்பனை நிலைய உரிமையாளர் ஒருவர் உட்பட இருவரை ஏறாவூரில் வைத்து கைது செய்துள்ளதுடன் திருடப்பட்ட பதினெட்டு தொலைபேசிகளை மீட்டுள்ளதாக மட்டு தலைமை போலீசார் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. அடுத்து நாங்கள் ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது, வடமாகாண மரநடுகை மாதம் வெள்ளியன்று நல்லூரில் ஆரம்பம் என்கிற செய்தி, சிவில் பாதுகாப்பு குழுக்களை வலுப்படுத்தல் குறித்து ஆராய்வு என்கிற ஒரு செய்தியும் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று இன்று பல ஆக்கங்கள் இங்கே ஈழநாட்டு பத்திரிகையிலே இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பிரதேச சபையின் தவிசாளருக்கு எதிராக போலீசில் முறைப்பாடு. புத்தளம் மாவட்டம் ஆராய்ச்சிக்கட்டு பிரதேச சபை தவிசாளரும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினருமான எம் ஜெயரட்ன தன்னை வாய்மொழியாக அவமானப்படுத்தியதாக ஆராய்ச்சிக்கட்டு பிரதேச சபையின் உறுப்பினரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினருமான நிகினி அயோத்தியா போலீசில் முறைப்பாடு செய்திருப்பதாக அந்த செய்தி. மட்டு சந்தனமடு பகுதியில் கசிப்பு உற்பத்தி முற்றுகை. ஈசி கேஸ் முறை மூலம் ஹெரோயின் வாங்கிய இளைஞன் கைதானார். இது ஹட்டன் போலீஸ் பிரிவின் ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதாக அமைந்திருக்கிறது. தீயில் கருகி முதியவர் பலி, போலீசார் சந்தேகம். களுத்துறையில் அழுத்கம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கழுவுமோதர பகுதியில் உள்ள வீடொன்றில் தீயில் கருகி முதியவர் ஒருவர் உயிரிழந்தமை அழுத்கம போலீசார் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். உயிரிழந்தவர் அழுத்கம கழுவோ மோதிர பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி ஏழு வயதுடைய முதியவர் என போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். குறித்த மரணம் சந்தேகத்துக்கிடமான முறையில் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்திருந்தனர். உயிரிழந்த முதியவரின் மகன் அவருக்கு தொலைபேசியில் அழைப்பு விடுத்துள்ள நிலையில் பதில் எதுவும் கிடைக்காதால் வீட்டுக்கு சென்று பார்த்தபோது முதியவர் வீட்டில் உள்ள கதிரையில் எரிந்த நிலையில் சடலமாக கிடந்ததாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்திருப்பதாக அந்த செய்தி. ஈழநாட்டினுடைய இறுதி பக்க செய்திகளை பார்த்தால், நுகேகொட கூட்டத்தில் பங்கேற்கப் போவதில்லை பந்துல குணவர்த்தன அறிவிப்பு என்கிற செய்தி. மாநசபை தேர்தல் கட்டாயம் நடாத்தப்படும் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க உறுதி என்கிற செய்தி. போதைப்பொருள் கும்பலுடன் தொடர்பு பேணிய ஐந்து ஐந்து பேர் கைபேசிகளுடன் கைது. கர்ப்பிணிகளுக்கு போசாக் உணவு யாழ்ப்பாணம் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையால் என்கிற செய்தி. ஆப்பிரிக்க நத்தைகளின் ஊடுருவல் நெடுந்தீவில் அதிகம் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி காணப்படுகிறது. போலீஸ் துறை அரசியல் மயமாக்கப்பட்டுள்ளதா விமர்சிக்கிறார் நாமல் எம்பி என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. இவை இன்றைய ஈழ நாட்டினுடைய முக்கிய செய்திகளாக அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து நாங்கள் இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.